ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஜூன் மாதம் வர இருக்கின்றது. முருகன் வழிபாட்டிற்கான நேரமும் வழிபாட்டு முறையும், எந்த நேரத்தில் உடை அணிந்து வழிபாடு செய்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், இதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய வைகாசி விசாகம் மிக மிக விசேஷமானது. விசாக நட்சத்திரம் ஞானத்திற்கு உரிய ஒரு நட்சத்திரம். அதனால தான் இந்த நட்சத்திரத்துல தோன்றின முருகப்பெருமான் சிவனுக்கே குருவானார் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். விசாகம் நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டம் அப்படின்றதும் நமக்கு தெரியும். குரு பகவானின் ஆதிக்கத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் இது. அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினாறாவது நட்சத்திரமாக இந்த விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த நட்சத்திரத்துல அவதரித்த முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில பதினாறு பேர்களும் கிடைக்கும். வைகாசி விசாகம் அன்னைக்கே இந்திரன் சுவாமிமலை முருகனை வழிபாடு அவருடைய ஆற்றலை வளர்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். அதனால நம்மளும் வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானுடைய வழிபாட்டை செய்வதன் மூலமாக நமக்கு ஞானம் அதிகமாகும், கல்வியும் அதிகமாகும், எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, தீராத நோய்கள் இருக்காது, பகை இருக்காது, வெற்றிகள் சேரும், நம்முடைய குலம் தழைக்கும். பிள்ளைகள் வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் கண்டிப்பாக பிள்ளை வரம் கிடைக்கும். அதே மாதிரி சொந்த வீடு யோகம் அமையும். அதனால வைகாசி விசாகம் அன்று எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், விசாகம் அன்று எப்படி வழிபாடுகள் செய்யணும், எந்த நேரத்தில் உடை அணிந்து பூஜை செய்யணும், இதையும் நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். அதனால இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த நாள்ல குழந்தை வடிவத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே நல்லது. குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் இந்த வழிபாடு செய்யுங்க. வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரம் நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இருக்கு. அதனால காலையிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் நீங்க வழிபாடு பண்ணலாம். இதை மாதிரி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வரக்கூடிய நாளைத்தான் நம்ம வைகாசி விசாகமா கொண்டாடுவோம், அதுதான் வழக்கம். ஆனா இந்த வருடம் வைகாசி விசாகம் ஒரு நாளும் அடுத்த நாள் பௌர்ணமி திதியும் வருகின்றது. விசாக நட்சத்திரத்திலேயே முருகப்பெருமான் அவதரித்ததுனால தான் நம்ம விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல முருகன் வழிபாடு பண்றோம். சரி, இந்த ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருகின்றது. இது எப்பொழுது பிறக்கின்றது இந்த விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதி பகல் நேரம் இரண்டு மணி பத்து மணிக்கே துவங்கி விடுகின்றது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரமே வந்துடுது.
ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நேரம் நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் விசாகம் நட்சத்திரம் இருக்கு. மறுநாள் ஜூன் பத்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தாறு மணிக்கு தான் பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமியை பற்றி நான் உங்களுக்கு முழு வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்க ஜூன் பத்தாம் தேதி இருக்கலாம். சரி, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வைகாசி விரதத்தை யார் வேணாலும் இருக்கலாம். தீராத பிரச்சனையில இருக்கிறவங்க, அதே மாதிரி பல வருடங்கள் திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்க, நீண்ட காலமாக தீராத துன்பத்தில் இருக்கிறவங்க முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். எப்படி விரதம் இருக்கணும், ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றதும் நான் பதிவுகள் கொடுத்துருக்கேன். பூஜை செய்வதற்குண்டான நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். எந்த நிறத்துல உடை அணிந்து பூஜை செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நிறம்னா அது சிவப்பு நிறம்தான். ஆனால் திங்கட்கிழமையோட வர்றதுனால இந்த வைகாசி விசாகம் வெள்ளை நிற ஆடையை பயன்படுத்துங்க. வெள்ளை சிவப்பும் கலந்தா மாதிரி இருக்கக்கூடிய ஆடையை பயன்படுத்துங்க. இது முதலாவது. அடுத்தது பச்சை நிற ஆடையையும் நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா பச்சை மயில் வாகனனுக்கு நம்ம பச்சை நிறத்தை பயன்படுத்தினாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் அங்காரகனுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்போ செவ்வாய் கிரகத்துக்கு, செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம் என்னன்னா அது சிவப்பு. அதனால சிவப்பு நிறத்தையும் நீங்க பயன்படுத்தலாம். அதனால வெள்ளை, சிவப்பு, பச்சை இதுல ஏதாவது ஒரு நிறத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெள்ளை அதிபிரதானம், அதனுடன் சிவப்பு கலந்த மாதிரி உடை அணிந்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பரிபூரணமாக ஆசீர்வாதம் கிடைக்கும். இதன் மூலமாக சந்திர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். பொதுவாகவே திங்கட்கிழமையில நம்ம சந்திரனை வழிபாடு செய்தால் நல்லது. சிவபெருமானுக்கே அவர் குருவாக இருந்ததுனால சிவபெருமானுடைய வழிபாடும் அந்த தினத்துல பண்ணணும். ஏன்னா திங்கட்கிழமை வர்றதுனால. சரி, பூஜை எத்தனை மணிக்கு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணி இருபது நிமிடம் வரைக்கும் நீங்க பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில ஒன்பது மணி பத்து மணியிலிருந்து பத்து மணி இருபது மணி வரைக்கும் நீங்க பூஜை செய்யலாம். மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேலே நீங்க பூஜை செய்தாலும் வழிபாடு செய்யலாம். ஆனா விசாகம் நட்சத்திரம் முடிந்துடுது. நீங்க மாலை நாலு நாற்பது மணி வரைக்கும் தான் விசாகம் நட்சத்திரம் இருக்கு. அதனால காலையிலேயே முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுங்க. நான் சொன்ன அந்த இரண்டு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுல உங்களுக்கு எந்த நேரம் உகந்ததோ அந்த நேரத்துல வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்படி வழிபாடு பண்ணணும்? வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்தை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்ல மலர்கள், வாசனையான மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வேல், முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ வேலோ இருந்தா பால் அபிஷேகம் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். வீட்டுல முருகப்பெருமானுக்கு பாலும் நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். வீட்டுல விளக்கேற்றி வைத்து விட்டு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம், ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு பண்ணுங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், இரண்டு வெற்றிலை பாக்கு வைத்து மனதார வழிபாடு பண்ணுங்க. முருகனுக்குரிய எந்த பாடல் மந்திரம் தெரிகின்றதோ அதை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றவங்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வைகாசி விசாகம் அன்னைக்கு யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்தால் நல்லது. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் நீர்மோர் தானம் பண்ணலாம், பானகம் தானம் பண்ணலாம், விசிறி தானம் பண்ணலாம், குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை நீங்கள் தானம் பண்ணலாம். முருகனுடைய மனம் குளிரும். இதனால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நாளில் பால் குடம், பால் காவடி இதெல்லாம் எடுத்து வந்து நிறைய பேர் முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வாங்க. அதனால் முருகப்பெருமானை மனதார நினைத்து மற்றவர்களுக்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். வீட்டில் எத்தனை deepam ஏற்ற வேண்டும் அப்படின்ற பதிவும் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இதில் நான் சொல்கிறேன், ஆறு deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. அந்த கோலத்தில் ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி நீங்கள் நெய் deepam ஆறு நெய் deepam ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மலர்களான செவ்வரளி, செம்பருத்தி இந்த வாசனையான மலர்களை வைத்து மல்லிகைப்பூ மலரும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. அதே மாதிரி முருகனுடைய பெயரை சொல்லும் வகையில், முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லும் வகையில் பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்த புராணம் இந்த மாதிரி எந்த ஒரு பாடலையும் வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்க. இதன் மூலமாக முருகப்பெருமானுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேல்படும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரக்கூடிய வழியை முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை வாங்கிட்டு வாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றதும் நம்ம சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. அனைவரும் ஓம் சரவணபவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் நான் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.